பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல இருந்து அனைத்து தரப்பு மக்களே வந்து ஒரு அரவணைச்சு சென்ற ஒரு மாபெரும் புரட்சியாளர் தான் ஐயா ராமசாமி படையாச்சியார் அவர்கள். அன்றைய தென்னார்காடு மாவட்டம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு கடலூர் மாவட்டத்தில் பிறந்த மிகப்பெரிய ஒரு மாமனிதர். சுதந்திர போராட்டத்தில் எத்தனையோ தலைவர்களை நாம வந்து இன்னைக்கு நினைவு கூர்ந்து வருகிறோம். ஆனா பெரிய ஒரு துரதிருஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய விடுதலை போராட்டத்துக்காக ஐயா ராமசாமி படையாச்சியார் அவர்கள் வந்து பாடுபட்டது மிக பெரும் பங்கு உண்டு. அப்பேற்பட்ட அந்த ஒரு உயர்ந்த நல்ல ஒரு மனிதருக்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக இந்து வன்னியர் கூட்டமைப்பு உறவின் முறை கூட்டமைப்பு சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறதுக்கு முதற்கண் எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். இது இன்றைய தினம் இந்த ஆண்டு ஒரு சிறிய ஒரு முற்றுப்புள்ளியாக இது அமைந்தாலும் அடுத்த ஆண்டு மாபெரும் ஒரு வெற்றி விழா கொண்டாட்டமாக இது அமையப்பட வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரே ஒரு விஷயம், நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இந்து சமுதாய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 98 கிராமத்துல அறுதி பெரும்பான்மையுடன் வாழ்ந்து வருகிறோம். இங்க என்ன ஒரு பிரச்சனை நடக்குது நமக்குன்னு பாத்தீங்கன்னா, கட்சி ரீதியா நான் அந்த கட்சி நீ இந்த கட்சி அப்படின்னு சொல்லிக்கொண்டு கட்சி ரீதியா நம்முடைய பிரிப்பான்மை சூழ்ச்சி வந்து நடைபெற்று வருது. அதுதான் இங்க பெரிய ஒரு வேதனை. நீங்க எந்த கட்சியில வேணா இருங்க, யாருக்கு வேணா வாக்களிங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு மதத்துக்கு எப்படி மிகப்பெரிய ஒரு சான்று உள்ளதோ அது போல சமுதாயத்தை நம்ம பின்பற்றினா தான் வரும் காலங்களில் வந்து நம்முடைய தலைமுறைகள் வந்து இந்த தமிழகத்தில் அறுதி பெருமையோட வாழ முடியும். அப்பேற்பட்ட கால சூழ்நிலை வந்து நிலை வருகிறது. இந்த ஆண்டு அமைச்சர் இந்த இடத்துக்கு வர முடியல, இல்ல முன்னாள் அமைச்சர் வர முடியலங்கிறத வந்து நமக்கு ஒரு குறையா நம்ம எடுத்துக்க வேணாம். அடுத்த வருடம் அவங்களே ஆட்டோமேட்டிக்கா இந்த நிகழ்ச்சியை பங்கெடுப்பாங்க. அதே போல இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து இந்து சமுதாய சகோதரர்களுக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறோம். நம்முடைய ஒற்றுமை வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக அமைய வேண்டும் என்று உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றி கூறி வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்தபடியாக.